அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. வீரபத்ரனாய் சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதில் வந்துதித்த சிவ அவதார சித்தனே, தீவினைகளை உம்மை நாடியவர்களிடமிருந்து நாடாது அவற்றை விரட்டி நிற்கின்ற அருளாற்றல் தனை கொடுத்து அவர்களை காத்து நிற்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த அகமகிழ்வோடு வந்தமர்ந்திருக்கின்றோம். வீரபத்ரனாய் உம்மை கண்ட நாள் சிவசபை இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற சித்தனவன் சிவஸ்வரூபமாய் வந்தமர்ந்திருக்கின்றான். ஆனால் இதுவரை யுகம் அறியாது சபை நீர் இருக்கின்ற பொழுதே, நீர் தவம் இருக்கின்ற பொழுதே சபை இருந்தது. அதனை இவ்வையகமல்ல தேவர்களும் மூவுலகத்தோரும் தெரியாது சிவத்திற்கு மட்டும் தெரிந்த பெரும் சிவரகசியமாய் உம்மை அகத்தியன் பாதுகாத்து வளர்த்து வந்த நிலையது பெருநிலை. அப்பெருநிலையது இன்று எளிய நிலையாய் மூவுலகமும் அறிகின்றவாறு வெளிநிலையாக வெளிப்படுத்திய தருணமதிலிருந்து இம்மூ உலகும் ஒரு நிலையாய் உம் தலமதில் உமக்குள் வந்து ஒன்று கூடி ஒரு நிலை நோக்கி அவை பயணிக்கின்றன. அது யுகமாற்ற நிலை. அனைவரும் சிவநிலை அடைய வேண்டும். அனைத்து ஜீவராசிகளும் கலியென்ற நிலையிலிருந்து பிரிந்து நல் யுளமது கனிந்த நிலை கொண்ட அன்பினால் செழித்து நிற்கின்ற புண்ணிய யுகமாக மாறி நிற்க வேண்டும் என்ற நிலைதனை குறிக்கோளாக கொண்டு செங்கோல் ஏந்தி அந்நிலை நோக்கி சிவசபையாக இருந்து செயலாற்றுகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு மூ உலகத்தையும் ஆள்வது பெரிதல்ல. மூ உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தேவ சித்த கணங்களையும் தம்முடைய தேவை நிலைக்கு ஏற்றாற்போல் ஏவல் செய்வது பெருநிலை அல்ல. அவன் அவ்வாறு ஏவல் செய்கின்ற நிலையும் மூ உலகத்தை ஆளுகின்ற நிலையும் என் நிலையினால் பெற்றான். அவன் செய்கின்ற செயல் எதற்காக என்ற நிலையில்தான் அவன் உண்மையான மூ உலகத்தை ஆளுகின்ற பெருநிலை கொண்டவனா அல்லதேல் வெறும் ஆற்றல் மட்டுமே பேரளவில் கொண்டவனா என்ற நிலையில் இருந்து மாறுபட்டு நிற்கின்றது. நீர் கொண்ட உயர்நிலையினால் நீர் மூ உலகத்தை ஆளுகின்ற பேராற்றல் கொண்டவனாய் வலம் வருகின்ற நிலையினால் எக்கணங்களும் உம்மீது சீற்றம் கொள்ளவில்லை. உரைக்கின்றோம், இதற்கு முன்பு சித்தர்களும் தேவர்களும் மூ உலகை ஆண்டவர்கள் இருக்கின்றார்கள். அதில் நல்நிலையாய் மூவுலகின் மீதும் அன்பென்ற நிலையை கொண்டு ஆண்டவர்கள்தான் இன்றும் சிவசபையில் சித்தனோடு சூட்சமத்தில் இணைந்து நிற்கின்ற தேவ சித்தகணங்கள் என்று அறிவிக்கின்றோம். அவ்வாறு அகங்காரம் கொண்டு ஆளுகின்றோம் என்ற அளவிற்கு ஆற்றல் பெற்றவர்களெல்லாம் பின்பு அவதார நிலைகள் மூலமாகவும் தன் வினைகள் மூலமாகவும் தானாக அழிந்து நின்ற நிலையை யாம் வீரபத்திரன் கண்டோம். அதுபோல் இன்று மூ உலகையும் ஆளுகின்ற ஆற்றல் கொண்டு, ஆனால் உயர்நிலை எண்ணத்தை மட்டுமே உள்ளுக்குள் முதல் நிலையாக கொண்டு தம் போன்று அனைவரும் மாற வேண்டும் என்ற பெருமகா உயர் எண்ண நிலைதனை கொண்ட சித்தனே, உம்மை எண்ண ஒண்ணா அளவிற்கு கணங்கள் சூழ்ந்து உம்மோடு தவம் தற்சமயமும் இருந்து கொண்டிருக்கின்றன. அவை எதற்காக தவம் இருக்கின்றன? இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் புண்ணிய வடிவான சிவலிங்கமாக மாற்றி நிற்க வேண்டும் என்ற நிலைக்காக தவம் இருக்கின்றன சிவத்தோடு என்று அறிவிக்கின்றோம். அவ்வாறு அனைத்து தேவ சித்த கணங்களையும் ஒரு நிலையாய் அனைத்தும் சிவநிலை நோக்கி புண்ணிய நிலை நோக்கி செலுத்துகின்ற அளவிற்கு பேராற்றல் கொண்ட சித்தனே வாழ்த்துகின்றோம் யாம் வீரபத்திரன். ஒருவருக்கு உயர்நிலை என்பது எந்நிலை என்பதை காட்ட வேண்டும் என்பதற்கு தன்னிலையை அவ்வுயர்நிலைக்கு உயர்த்தி பின்பு என் நிலைதான் உயர்நிலை, அந்நிலைக்கு அனைவரும் வாருங்கள், இதனை கற்றுக் கொடுக்கின்றோம் என்ற நிலைக்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெருநூலினை பெற்ற சித்தனே வாலியென்று வாழ்த்துகின்றோம். நூலினை பெற்றவன் பின்பு நூலாகவே முழுவதும் இணைந்து நிற்கின்ற நிலைதனை கண்டு அகமகிழ்கின்றோம். அவ்வாறு நீர் பெற்ற நூல் பெற்ற நூல் அது எங்கும் எழுதப்படாத நூல். அதில் எழுத்துக்கள் சூட்சம நிலையில்தான் எழும். அது சுயம்புவாக இருக்கின்ற எம் ஈசன் போல் வந்து எழுந்து கொண்டே இருக்கும். அதில் வருகின்ற ஒவ்வொரு நிலையும் உயர்நிலைகளாகவே இருக்கும் என்ற நிலையை உணர்ந்தோம் யாம். அவ்வாறு உம்முடைய ஏட்டிலிருந்து நீர் உரைக்கின்ற இயல்பு நிலை மானிடர்களுக்கு ஏற்றாற்போல் உரைக்கின்ற உயர்நிலை வார்த்தைகளெல்லாம் முதலில் கேட்பதற்கு ஏதோ சாதாரண நிலை கொண்ட மானிடன் ருத்ராட்ச நிலைகளையும் காவி நிற உடைகளையும் அணிந்து கொண்டு குருவென்ற நிலையில் அமர்ந்திருக்கின்றான் என்று உம்மை ஏளனமாகத்தான் காண்கின்றார்கள் என்று யாங்கள் அறிவோம். இருந்த பொழுதும் உம்மை உயர்நிலை கொண்ட சிவனாய் உம்முடைய ஆற்றல் எதுவென்பதை உள்ளூர உணர்ந்த சீடர்கள் பின்பு தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் மாற்றி சித்தனென்ற பெருநிலைதனை அடைவதற்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு உயர்நிலைகளை புண்ணிய நிலைகளாக கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே, அப்புண்ணிய நிலைகளினால் உம்மை ஏற்ற சீடர்கள் எல்லாம் தமக்குள் இருக்கின்ற அகங்காரம் என்ற நிலைதனை வேறறுத்து அருஞான நிலைகளில் அவர்கள் தகழ்கின்றவாறு பெருநிலைதனை பெற்று பெருமகா இறை நிலையோடு வலம் வந்து அமரர் சபைதனில் அமரனாக வலம் வருகின்ற வரத்தை கொடுத்த சித்தனே வாழ்த்துகின்றோம் யாம் வீரபத்ரன். வீரபத்ரனாய் யாம் ஒன்றை உரைக்கின்றோம். சிவசபையில் சூட்சம நிலையில் வேல் பகிர்வுக்கான சூட்சம நிலை அது தொடங்கி நிற்கின்றது. அது தொடங்கி நின்ற நிலை சில நாட்களுக்கு முன்பாகவே அதன் சுவடது தொடங்கிய பொழுது இன்று நேற்று கண்ட நிலையை யாம் இன்று உரைக்கின்றோம். தேவ சித்த சபையை நோக்கி வந்த மாந்தர்கள் மீதாக மாந்தர்களோடு இணையாக வந்த மாற்று வேற்று நிலை கொண்ட கணங்களை எல்லாம் யாம் வீரபத்ரனும் பல்வேறு தேவ சித்த சேனை படை கொண்ட வீரர்களும் சிவசபையை ஒருகாத நிலைக்கு பின்பாகவே இருந்து அவற்றையெல்லாம் சங்காரம் செய்துதான் நேற்று அனைவரையும் சிவசபைக்குள் அனுமதித்தோம். அவ்வாறு வந்த நிலையினால் அவர்களுக்கு பெரும் புண்ணிய நிலைதனை அவர்கள் சிவசபை வந்து நின்ற நொடியே கொடுத்த நிலையினால் அதனை பெற்ற அதனை பெறுகின்ற தகுதியில் இருந்தவர்கள் சிவசபை சித்தனோடு வெகுநேரம் அமர்ந்து நின்றதை கண்டோம். அவ்வாறு தம்முடைய மாற்று நிலைகளினாலேயே வாழ்ந்த மானிடர்களால் திடீரென ஒரு பெரும் புண்ணிய நிலையை ஏற்க முடியாது சிவசபை விட்டு விரைவாக அகல்வதையும் கண்டோம். இதுதான் சிவசபையில் இருக்கின்ற சூட்சம நிலை. இவ்வாறு புண்ணியத்தை கொடுக்க நாங்கள் தயார், ஆனால் அதனை ஏற்க அவர்கள் மனம் தயாராக இல்லை சித்தா. அதனால்தான் ஒவ்வொரு தேவ சித்தகணமும் வருத்தமும் கொள்கின்றது, ஆனந்தமும் கொள்கின்றது. ஏனென்றால் ஒரு சில நபர்களுக்கு அவர்களுடைய துன்ப நிலைகளுக்கான மாற்று வேற்று நிலைகளை வேறறுத்தவுடன் அவர்களுக்கு சிவசபையிலிருந்து உம் மூலமாக உம் வார்த்தை நிலைகளின் மூலமாக பகிரப்படுகின்ற அவ் ஆன்ம ஈக நிலை கொண்ட உயர் புண்ணிய நிலை அவர்கள் மனதிற்குள் தைத்துவிட்டு அவர்கள் என் நிலையிலும் உம்மை விட்டு அகல வேண்டாம் என்ற நிலையில் உறைந்திருக்கின்ற பொழுது உயர்நிலையை அடைவதை கண்டு அகமகிழ்கின்றோம். அவ்வாறு உயர்நிலைக்கு சில நபர்களுக்கு நீர் உரைகளை உரைக்கின்ற பொழுது அதனை ஏற்க ஒண்ணா அவர்களுடைய தானென்ற நிலை அந்நிலையை அவர்கள் அகற்றா நிலையினால் அகன்று செல்வதை கண்டோம் சித்தா. இதனால்தான் ஒவ்வொரு கணங்களும் உம்மை ஏற்பவர்களை தாம் போன்று அனைவரும் உயர்நிலை அடைய வேண்டும் என்ற நிலையில் நீர் கொடுக்கின்ற புண்ணிய நிலையை ஒருவன் பெற்று நிற்கின்ற பொழுது அவனை பாதுகாக்க, ஒவ்வொரு சீடர்களையும் பாதுகாக்க ஒவ்வொரு கணங்களும் தானாக முன்வந்து சென்று அவர்களை பாதுகாக்கின்றன. ஏனென்றால் அவர்கள் எவ்வாறாவது யாம் உயர்நிலை அடைய வேண்டும். உண்மையில் அவர்கள் ஒற்று கொள்கின்றார்கள். ஒவ்வொருவருடைய ஆன்ம நிலையும் தனித்தனியாக சிவசபையில் சிவமகா வாலை சித்தனோடும் தேவ சித்த கணங்களோடும் சூட்சமத்தில் உரையாடுகின்றன. அதனை வீரபத்திரன் பலமுறை கண்டிருக்கின்றோம். தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று யாம் அறிவித்து, அவ்வாறு சூட்சம நிலையில் அவர்கள் ஆன்மாக்கள் எம்மை எவ்வாறாவது காத்து எம்மை நானென்ற நிலையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து இப்பிரபஞ்ச நிலையில் இருக்கின்ற உண்மை நிலை எதுவென்பதை அறிவித்து, யாமே பிரபஞ்சம் என்ற அகம் என்பது பிரம்மம் என்ற நிலைக்கு எம்மை மாற்றிவிடுங்கள். அகத்தில் இருக்கின்ற பிரம்ம என்ற மாயையில் மட்டும் எம்மை சிக்க விட்டு விடாதீர்கள் என்று வேண்டி நிற்கின்ற ஆன்மாக்கள் எல்லாம் உயர்நிலை ஆன்மாக்களாக வலம் வருகின்றவாறு அவற்றிற்கு சூட்சமத்தில் அனைத்து அறிவுரைகளையும் சித்தனும் தேவ சித்தகணங்களும் வழங்கி இயல்பு நிலை மானிடனாக அவன் வலம் வருகின்ற பொழுது சிவசபை விட்டு சென்று தம் இகலோக நிலைகளில் உழன்று வலம் வருகின்ற பொழுதும் அவன் அவ்வுயர்நிலை எதுவென்பதை அவன் ஆன்மா அறிந்ததினால் மீண்டும் அவனை அறிந்தும் அறியா நிலைதனில் தவறு நிலைகளிலோ அல்லது நானென்ற நிலையிலிருந்து அவன் எக்காலத்திலும் அகல ஒண்ணா நிலை வருகின்றவாறு எச்செயலையும் செய்யாது அவன் நல்புண்ணிய நிலைகளில் தர்ம நிலைகளில் செயல்படுகின்றவாறு அவன் ஆன்மா அவனை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவை படிப்படியாக உயர்ந்து முழுமையாக நானென்ற நிலைதனை விட்டு உம்மை முழுமையாக நாடி நிற்கின்ற நிலைகளை கண்டிருக்கின்றோம். இது சிவசபையில் சூட்சமமாக நிகழ்கின்ற பெருநிகழ்வு. இந்நிகழ்வால் தான் உம்மை நாடிய சீடர்கள் இன்னும் உம்மை நாடி நிற்கின்றார்கள். ஆனால் வினை சூழ்ந்த சீடர்கள் உம்மை விட்டு அகன்று விடுகின்றார்கள் நிரந்தரமாக என்று யாம் அறிவிக்கின்றோம். அவ்வாறு நிரந்தரமாக அகன்றவர்களுக்கு கூட ஒரு நிலை வாய்ப்பு உம்மிடமிருந்து வழங்கப்படுகின்றது. அவர்களுடைய அகல்வதற்கான நிலை என்னிலை என்பதை கண்டு அவர்கள் அந்நிலையிலிருந்து மாறுகின்ற பொழுது அவர்களை மீண்டும் நீர் அழைத்து கொள்வதற்கான நிலை எதுவென்பது, அதற்கான கால அளவு எதுவென்பதை உணர்ந்து நின்று உரைத்து நின்று தேவ சித்தகணங்களை அதனையும் நீங்கள் கண்டுகொண்டிருங்கள். நேரம் வருகின்ற பொழுது அவனையும் அழைத்து வாருங்கள். ஏனென்றால் இங்கு எவரையும் யாம் தன்னிச்சையாக விட்டு செல்ல மனமில்லாத ஒருவன் என்று அறிவித்து அனைவருக்கும் புண்ணிய நிலைதனை கொடுத்து அவர்கள் யாவருக்கும் உயர்நிலை எதுவென்பதை நிச்சயமாக காட்டி நின்று அவர்களை அதனை ஏற்க செய்து உயர்நிலைகளை அவர்கள் பெற்று பெருநிலை கொண்ட சிவநிலையில் நிச்சயமாக தவள வைப்பது எம் பொறுப்பென்று இவ்யுக மாற்றத்திற்கே பொறுப்பேற்று நடத்துகின்ற சித்தனே, அகத்திய வடிவாய் நின்றவனே, அகத்தியனாய் இருப்பவனே வாழ்த்துகின்றோம். சிவசபையில் ஒரு காலத்தில் யாம் ஒரு நிலைதனை கேட்டோம். ஒரு சீடர் சூட்சமத்தில் உரைத்து கொண்டிருப்பதை சூட்சமமாக அமர்ந்து யாம் கேட்டு கொண்டிருந்தோம். சிவசபைதனிலே சூட்சம நிலைதனில் யாம் கேட்ட நிலை அதனை இன்று யாம் வீரபத்திரன் உரைக்கின்றோம். சிவசபையில் என்ன நிகழ்கின்றது? உயர் ஞானம் என்பது அது ஒரு அரும் பழம் என்று அப்பழத்தை ஒருவனுக்கு கொடுக்கலாம் சில தலங்களில், அல்லதேல் சில தலங்களில் அப்பழத்தை உண்ணுகின்றவாறு அதில் இருக்கின்ற விதைகளை அகற்றி அதில் இருக்கின்ற சதை பகுதியை மட்டும் உண்ணுங்கள் என்று அவர்கள் கையில் எடுத்து கொடுக்கலாம். அல்லதேல் அதனை எடுத்து நீர் சாப்பிடும் என்று வாயில் ஊட்டக்கூட செய்யலாம். ஆனால் சிவசபையில் அதையெல்லாம் மேலாக நீர் வேண்டாம் என்று உரைத்தாலும் உம் வாயை திறந்து அதற்குள் கையால் அச்சதை பகுதியை அமிழ்த்தி நீர் இதனை உண்டுதான் ஆக வேண்டும் என்று அவர்கள் சிரித்து கொண்டு உரையாடி கொண்டிருப்பதை யாம் வீரபத்திரன் சிரித்து கொண்டு கேட்டிருந்தோம். நிச்சயமாக சிவசபையில் அதுதான் சிவமகா வாலை சித்தன் செய்து கொண்டிருக்கின்றான். நிச்சயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ள செய்வோம் என்ற நிலைதனில் ஊர்ஜிதமாக இருக்கின்ற சித்தனே அகமகிழ்கின்றோம். இந்நிலை போன்ற ஒரு அவதார நிலைக்குத்தான் காத்திருந்தோம். பல்வேறு அவதார நிலைகள் எடுத்தன, அவையெல்லாம் பெருநிலைதனை செய்தன. ஆனால் இது போன்ற பெருமகா நிலைதனை செய்ய சிவமகா வாலை சித்தன் என்ற அவதாரம் பூண்டவனே வாழ்த்துகின்றோம். இதற்கு முன்பு ஒரு நிலை இருந்தது, ஒரு நிலை நிகழ்ந்து கொண்டிருந்தது. சிவன் வரம் கொடுப்பார், ஆனால் அதிலிருந்து காக்க அரிதான் வர வேண்டும் என்ற நிலை இருந்தது. அவ்வாறு இருக்கையில் சிவன் புறம் தவறென்று பல்வேறு நபர்கள் உரைத்து கொண்டிருக்க, சில புறம் ஆதி நாராயணன் தவறென்றும் சிலர் உரைத்து கொண்டிருக்க, இருநிலையும் சண்டையிட்டு கொண்டிருக்க, இன்று இருநிலையும் ஓர் அவதாரமாக வந்திருக்கின்றது. இந்நிலைக்கு மேல் எவ்வித சண்டை சச்சரவுகளும் செய்யாது அரியும் அரணும் ஒன்றென்று உலகிற்கு அறிவிக்க இரு நிலையையும் ஓர் அவதார நிலையாக சிவமகா வாலை சித்தன் என்ற பேரவதாரமாக கொண்டு வந்து அமர்ந்து உயர்நிலை எதுவென்பதை கைகாட்ட உயர் ஏடினை கொண்டமர்ந்தவனே வாழ்த்துகின்றோம் யாம் வீரபத்ரன்.
பெருநிலையாக ஒவ்வொருவருக்கும் உயர்நிலைதனை கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு அவர்கள் எந்நிலையின் மீது மோகம் கொள்ள வேண்டும். சாந்த நிலையின் மீது ஒவ்வொருவரும் மோகம் கொள்கின்ற பொழுது உயர்நிலைகளில் அவர்கள் உயர்ந்து விடுவார்கள். ஏனென்றால் உயர்நிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு தேவ சித்த கணத்தையும் ஏன் சீற்றம் கொள்கின்ற சித்தர்களுடைய உண்மை நிலையையும் பாருங்கள். அவர்கள் சாந்த சொரூபிகளாக இருக்கின்றார்கள். உள்ளுக்குள் கோபம் என்ற நிலைதனை விட்டுவிட்டு உயர் நிலை கொண்ட சாந்த நிலையின் மீது ஒவ்வொருவரும் நாட்டம் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் எக்காலத்திலும் உயர்நிலையிலிருந்து நழுவாத மாந்தர்களாய் மனமது செம்மையானவர்களாய் இவ்வையகமதில் வலம் வருகின்ற பொழுதே உயர்நிலையில் சிவநிலைதனை கண்டவர்களாய் வலம் வந்து விடுவார்கள். அதற்கெல்லாம் தேவை சாந்தம். சாந்தம் என்பதில் பல்வேறு படிநிலைகள் இருக்கின்றது. அதனை உள்ளூர ஏற்க வேண்டும். அதனை உண்மையாக ஒருவன் ஏற்றுக்கொள்வது என்பது, தம்மை சாந்த நிலையில் வைத்து கொள்வதென்பது மிக அரிய நிலை. ஆனால் அவ்வாறு ஒருவன் பழகிவிட்டால் அவனுக்கு இன்பமும் அல்ல துன்பமும் அல்ல. அவன் எந்நிலையிலும் தன்னிலை மறவாது அனைத்தும் தம் வினை நிலை என்ற நிலைதனை உணர்ந்து அவ்வழியில் செயல்படுபவனாக இருப்பான். தமக்கு இன்பம் இன்பம் என்ற நிலையில் வருகின்றதை கண்டும் அவன் பேரின்பம் அடைவதில்லை. துன்பமென்ற நிலை வருவதைக் கண்டும் துளியளவும் அதற்காக வருந்துவதில்லை. ஏனென்றால் யாவும் எம்வினை யாம் செய்ததுதானே, அதுதான் என்று நிகழ்கின்றது எமக்கென்று உணர்நிலையில் அதனை உணர்ந்து உயர்நிலையில் அவன் உயர்ந்திருப்பான் என்ற நிலைதனை நாங்கள் கண்டிருக்கின்றோம். சிவசபையில் சித்தன் அதனை செய்து கொண்டிருக்கின்றான். அதுபோல் ஒவ்வொரு சீடர்களும் அதனை கற்றுக்கொண்டு அந்நிலைதனை பெற்று நின்று அதனை பெறுவதற்கு சித்தன் மீது அன்பென்ற நிலையில் சரணாகதியை கொள்ளுங்கள். அவன் அதனை சூட்சமமாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விடுவான். அதனை கொடுக்கின்ற பொழுது என் நிலையிலும் தன்னிலை மறவாத உயர்நிலையில் நீங்கள் நின்றிருப்பீர்கள். மற்றவர்களுக்கும் உயர்நிலை எதுவென்பதை எடுத்துரைக்கின்றவாறு அவர்கள் வினையும் உங்களை சாடாதவாறு அவற்றிலிருந்து உங்களை பாதுகாத்து கொண்டு அவர்களுக்கு உயர்நிலை எதுவென்பதை உரைக்கின்ற சிவசூட்சம நூலென்ற அருள் ஏடினை பெற்றவர்களாய் வலம் வரலாம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்வோடு வீரபத்திரன் உம்மை வாழ்த்துகின்றோம்.
பல்வேறு காலங்களில் கண்டிருக்கின்றோம். யாம் வீரபத்ரன் பல்வேறு போர் நிலைகளையும் கண்டிருக்கின்றோம். என் நிலைக்கும் எவ்வளவு பெரிய ஆயுத நிலைக்கும் தலைவணங்கா உயர் மூர்க்கம் கொண்ட வீரர்களை கண்டிருக்கின்றோம். தம்முடைய கரங்களை துண்டித்த பொழுதும் தம் சிரசினை துண்டித்த பொழுதும் அவற்றையெல்லாம் தம்முடைய தவ பலனினால் மீண்டும் தம் உடலோடு ஒட்டி கொண்டு அதனை தம் உடலோடு மீண்டும் இணைத்து நின்று போராடுகின்ற உயர் போர்க்கலை நிலைகளில் சித்து நிலைகளை கலந்து போராடுகின்ற உயர்நிலை கொண்ட வீரர்களை யாம் வீரபத்திரன் கண்டிருக்கின்றோம். அவர்கள் கூட இன்று சிவசபையில் சித்தன் போன்று ஒருவன் இல்லை என்று உம்மிடம் சூட்சம நிலைதனில் அவர்கள் ஆன்மாக்கள் இன்று மண்டியிட்டு நின்று வணங்குவதை யாம் கண்டிருக்கின்றோம். இவ்வாறு ஆதி காலத்தில் பல்வேறு காலங்களுக்கு முன்பாக சித்து நிலைகளோடு நடந்த போர் நிலையில் சித்துக்களோடு சித்துக்கள் சண்டையிட்டு ஜெயிக்கின்ற நிலைதான் பெருநிலையாக இருந்தது. அவ்வாறு இருக்க அதைவிட இன்று பெரும் சித்தாக அன்று கூட இருந்த அனைத்து சித்துகளும் இன்றும் இவ்வு உலகமதில் ஆடுகின்ற நிலை கொண்ட அச்சித்து ஆடுகின்ற நிலை கொண்டவர்கள் இருக்கின்றார்கள். யாம் உரைத்தது போல் பெரும் வீரமிக்க வீரர்கள் தற்சமயமும் இயல்பு நிலைதனிலும் அவர்கள் சந்ததி சந்ததிகளாக கற்றுக்கொண்ட நிலையை சந்ததி சந்ததிகளாக காத்து வருகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் சிவசபை வந்து நாடி நிற்பதையும் கண்டிருக்கின்றோம் யாம் வீரபத்தன் வீரபத்ரன். ஆனால் யாம் உரைப்பது போல் அவர்களிடமிருந்த சித்துக்களால் பின்பு அவர்கள் அழியத்தான் நேர்ந்தது. அவர்கள் சிரஞ்சீவியாக இருக்க முடியவில்லை. அவரவர்கள் செய்த தவ பலனினால் அவர்கள் தர்ம நிலை கொண்ட யுத்தங்களை செய்கின்ற பொழுது பெற்ற புண்ணிய நிலையினால், அதனால் தர்மமது நிலைநிறுத்தப்படுகின்ற நிலையினால் அவர்கள் பெற்ற புண்ணிய நிலைக்கு இன்று அவர்களும் சூட்சமத்தில் சிவசபையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவ்வாறென்றால் சிவசபை எவ்வளவு பெரிதென்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது வெளிநிலையில் காண்கின்ற நான்கு சுவர் நிலைகள் மட்டுமல்ல, சிறுவளாக நிலை மட்டும் அல்ல, அது ஒரு பெரும் பிரபஞ்ச நிலை. அது நீங்கள் கற்பனை கூட செய்ய இயலா அளவிற்கு விரிந்து நிற்கின்ற நிலை. அந்நிலையில் அனைத்தையும் காண்பது, அந்நிலையில் ஒரு ஒட்டுமொத்த புது பிரபஞ்சத்தையும் அடக்கிவிடலாம் என்ற சூட்சம நிலை கொண்ட பெரு இடம் சிவசபை என்று யாம் அறிவித்து, அதில் பல்வேறு காலங்களில் உயர்நிலைக்காக தர்ம நிலை கொண்டு போரிட்டவர்கள், தர்ம நிலை கொண்டு தம்முடைய ஆன்ம நிலையில் தம்மை உயர்த்தி பிறரையும் உயர்த்துவதற்கு தவம் பூண்டவர்கள், அதனை உயர்த்தி தம்மை உயர்த்தி பிறர் உயர அதனை கற்றுக் கொடுத்தவர்கள் என்று பல்வேறு ஜீவ நிலைகளில் இருந்தவர்களெல்லாம் இன்று ஜீவனாக உம்மோடு சிவசபையில் தவம் இருக்கின்றார்கள், சிவசபையோடு இணைந்து நிற்கின்றார்கள். அனைத்தும் எதற்காக? பெருநிலை சித்தாய் யாம் உரைத்தது போல் ஒரு சித்து ஆடுகின்ற எதிரியை வீழ்த்த வேண்டுமென்றால் ஒரு சித்து ஆடுகின்ற வீரன்தான் வேண்டுமென்ற நிலை இருக்க, இன்று யுகமது கலியென்ற மாயை நிலைக்குள் அகன் அக ஒவ்வொருவரும் அகப்பட்டு இருக்கின்றான். அவ்வாறு அகப்பட்டு இருக்கின்ற ஒவ்வொருவனையும் மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு ஒரு பெரும் சித்து வேண்டும். அதற்காக ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற பெரும் சித்தினை வரமாக பெற்றவனே அச்சித்தை அனுதினமும் ஆடிக்கொண்டு அதனை வைத்து இவ்வுலகம் மட்டுமல்ல பிரபஞ்சத்தையே ஆட்டுவிக்கின்ற சிவமாய் வந்தமர்ந்தவனே வாழ்த்துகின்றோம் யாம் வீரபத்ரன். வீரபத்ரன் அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் பேரானந்தம் கொண்டு உம்மை உம்முடைய உயர்நிலைகள் எதுவென்பதை சுட்டிக்காட்டி அனைவருக்கும் எந்நிலை வேண்டும் என்பதை காட்ட எமக்கு இன்று இந்நிலைதனை கொடுத்தவனே அகமகிழ்வோடு இன்முகம் கொண்டு உம்மை வாழ்த்தி யாம் இக்கணம் இத்தலத்திலிருந்து விடைபெறுகின்றோம். சூட்சம நிலைதனில் சூட்சமமாய் சிவசபையில்தான் என்றும் அமர்ந்திருக்கின்றோம். எக்கணமும் நீர் அழைத்தால் யாம் வந்து நல் வாழ்த்து நிலைகளோடு இணைந்த பெருநிலை ஆசிகளை உமக்கு வழங்குவது நிச்சயம் என்று வாக்கு கூறி பல்வேறு தேவ சித்த கணங்கள் உம்மோடும் உம்முடைய சீடர்களையும் பாதுகாத்து நிற்கின்றோம். அவர்கள் உயர்நிலை கொண்ட ஆன்மீக நிலையில் தம்மை உயர்த்துகின்ற முயற்சியில் இருக்கின்ற பொழுது வருகின்ற மாற்று வேற்று நிலைகளிலிருந்து அவர்களை பாதுகாக்க எங்களை ஏவி நிற்கின்றீர் என்ற நிலைதனையும் நாங்கள் இக்கணத்தில் என்னுடைய மற்ற கணங்களோடு இணைந்து யாம் வீரபத்திரன் அதனை ஊர்ஜித உண்மை என்று உரைத்து உம்மோடு இணைவோர் யாவரும் உயர்நிலை கொண்ட சிவத்தோடு இணைகின்றார்கள். சிவத்தோடு இணைவது அவ்வளவு எளிதல்ல. ஏனென்றால் சிவத்தின் உயர்நிலை எதுவென்பதை ஒருவன் உள்ளம் குளிர உணர்ந்துவிட்டால் அவனுக்கு இவ்விகலோக மாயையெல்லாம் அது வெறும் மாயை என்று அவன் உணர்ந்து கொள்வான். அவ்வாறு உணர்கின்ற பொழுது இவற்றின் மீது பற்றில்லா நிலைதனில் வருவான். இருந்த பொழுதும் இகலோக நிலைதனில் ஒரு மாய நிலையில் சிறுபற்றினை வைத்து பெரும்பற்றாக சிவபற்றை வைத்து அவன் இகலோகத்தோடு இணைந்த பரலோக வாழ்விற்கான உயர் வழிதனை காட்டி வழிநடத்தி அவனை பெருநிலை கொண்ட ஒளியோடு இணைத்து அவனை இவ்வெளியாக மாற்றி பிரபஞ்சமாக வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் வீரபத்ரன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.